என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பைன்லெஸ் செலெக்ஷன், அதாவது எல்லாமே ராங், ரொம்ப அநியாயமா இருந்தது. ஸோ மொத்தத்தில் வந்து it's a bad selection. தோல்வியிலேருந்து முன்னாடி மீண்டு வர்றதுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ணலையே, அதே ஆள் தானே எடுத்திருக்காங்க நீங்கள். அதுதானே நமக்கு வந்து எரிச்சலாக இருக்கு. கில்லு வந்து அங்கே மட்டமான கேம் ஆடினார் ஆஸ்திரேலியாவில். அவர் எப்படி வைஸ் கேப்டனா வந்தார்? That means கில்ல வைஸ் கேப்டன் தூக்கிட்டு பும்ரா வைஸ் கேப்டனா போட்டாங்க. இப்போ பும்ரா டீம்ல இருக்கும்போதே கில்ல வைஸ் கேப்டனா முன்னாடி போடுறாங்க, என்னன்னு தெரியல அதெல்லாம். ஜெய்ஸ்வால், ஆனால் ஜெய்ஸ்வால் வந்து is not going to be இந்த லெவன்னு தோணுது எனக்கு. ஜெய்ஸ்வால் தான் பிரைம் ஓப்பனராக இருக்கணும். எப்படி அது கில் இந்த ரோஹித் ஓப்பன் பண்ணாக்கா அதோட ஒரு கேவலம் கிடையாது. Shreyas Iyer எங்கேருந்து வந்தார் உள்ள? அவர் வந்து இந்த டபுள் ஹண்ட்ரட் ஏதோ அடிச்சார் இருக்குது, அந்த திரிபுரா மேகாலயா அதோட ஒரு டபுள் ஹண்ட்ரட் அடிச்சார் போல இருக்கு. அதை வச்சு நீங்க பண்ணா அப்ப Karun Nair வந்து எழுநூறு ரன் அடிச்சிருக்காரு. அவர் ஆட்டோமேட்டிக்கா நீங்க செலக்ட் பண்ணிருக்கணும். அப்ப தெண்டுல்கர் எடுத்துருக்கலாமே சார், பெட்டர் ஆவரேஜ் வச்சுருந்தாரு சார். நீங்க எந்த காலத்துலயும் ஆவரேஜ் அதை எடுக்கிறீங்க. இப்ப இருக்கிற ஃபார்ம் என்ன? What is the form of Rohit, what is form Kohli, what is Gill, இவங்கெல்லாம் ஃபார்ம் என்ன சொல்லுங்க? ஒண்ணுமே கிடையாது. Jadeja எங்கேருந்து வந்தார் தெரியல. Jadeja எல்லாம் அவுட் ஆஃப் கிரிக்கெட்ற மாதிரி பேர் வாங்கிட்டு இப்ப திடீர்னு வந்து நிக்கிறாருங்க. இதெல்லாம் கோட்டா பேசிஸா என்னன்னு தெரியல. Terrible terrible selection. Washington Sundar எடுத்தது ரொம்ப ரொம்ப தப்பு. Washington Sundar is a very very ordinary bowler. அவர் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், அவர் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் கிடையாது. ஸோ அவர் எப்படி அவர் எடுக்கிறாங்கன்னு தெரியல. மொத்தத்தில் biggest blunder I see in this team is missing Varun Chakravarthy. White பால்ல ப்ரூவ் பண்ணிட்டாரு, அஞ்சு விக்கெட்லாம் எடுக்க ஆரம்பிச்சார் டி டுவெண்ட்டில. இன்னும் ஏன் அவரை ட்ராப் பண்ணாங்க என்னன்னு சொல்லுங்க, அவருக்கு என்ன குறைச்சல்னு சொல்லுங்க. Rishabh Pant தான் பிரைமரி. கேஎல் ராகுல்லாம் வந்து விளாட்னாக்கா அவ்வளோதான். அவர் தான் இப்போ ஒரு டோர்னமெண்ட்டே கெடுத்தாரு sir, Australia against Australia.
Okay sir. Cricket only நேயர்களுக்கு வணக்கம். ICC Champions Trophy twenty twenty ஃபைவ்க்கான இந்திய அணி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அணி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக state cricketer doctor V V Giri sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு டீமா வந்து சாம்பியன்ஸ் டிராபிக்கான அணியை வந்து அறிவிச்சுட்டே இருந்தாங்க. இந்திய அணி வந்து அதை எப்ப அறிவிப்பாங்க அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறி இருந்தது. அது வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. கேப்டன் வந்து Rohit Sharma தான் பண்றாரு. வைஸ் கேப்டனா கில் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸ்ரீலங்கா சீரியஸ் அப்ப அவர் வைஸ் கேப்டனா அறிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபில தான் அவர் வைஸ் கேப்டனா அறிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட ஸ்குவாட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்குவாடு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் பன்னெண்டரை மணிக்கு அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு மணிக்கு தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுலயே லேட்டு. ஓகே, அந்த அளவுக்கு என்ன டிஸ்கஷன் தெரியல.
ஒருவேளை சண்டை உள்ள பயங்கர சண்டை நடந்ததா என்னன்னு தெரியல. யூஸ்வலாக நடக்கும் அந்த மாதிரி. இவங்க என்ன சொல்றாங்க, பும்ரா ஃபிட்னஸ்க்காக வெயிட் பண்ணோம் அப்படின்னாங்க. பட் அதை விட பும்ரா இன்க்ளூட் பண்ணிருக்காங்க.
கரெக்ட்
பட் பும்ரா ஃபிட்னஸ் வந்து டெஃபினட்டாக ஒரு கன்சர்ன், ரைட்? பட் இதில் என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பைன்லெஸ் செலெக்ஷன், அதாவது எல்லாமே ராங். நீங்கள் ஆஸ்திரேலியன் பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ மோசமாக இருந்தது, அதில் வந்து கிட்டத்தட்ட நாலு பேர் ஏதோ ரிட்டையர் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அண்ட் அந்த மாதிரி இருக்க சமயத்தில் இந்த நாலு பேரையும் எடுத்து செலக்ட் பண்ணிருக்காங்க மறுபடியும். ஓகே, ஒன்றும் அஸ்வின் தான், அஸ்வின் இல்லை இல்லை அஸ்வினையும் செலக்ட் பண்ணிருப்பாங்க.
சார், அந்த
ஓகே, ரொம்ப அநியாயமாக இருந்தது. அண்டு ஒரு ஒரு பேசிஸே இல்லை. அது எது எப்படி செலக்ட் பண்ணுறது ஒரு இதுவே இல்லை. அதாவது பன்னிஸ்லாம் வந்து டீம்ல போட்டிருக்காங்க. Shreyas Iyer is real bunny international கிரிக்கெட்ல, அவரை கொண்டு போய் போட்டிருக்காங்க. அப்புறம் கில்லு வந்து அங்கே மட்டமான கேம் ஆடினார் ஆஸ்திரேலியாவில். அவர் எப்படி வைஸ் கேப்டனா வந்தார்? That means கில்ல வைஸ் கேப்டன் தூக்கிட்டு பும்ரா வைஸ் கேப்டனா போட்டாங்க. இப்போ பும்ரா டீம்ல இருக்கும்போதே கில்ல வைஸ் கேப்டனா முன்னாடி போடுறாங்க, என்னன்னு தெரியல. அதெல்லாம் டோட்டலி ராங் எவ்ரி திங்.
பும்ராவே இப்போ விளையாடுவாரா அப்படிங்கிற டவுட் இருக்குல்ல.
இல்ல அது என்னால பரவாயில்ல. பட் கில்லு எங்கேருந்து வந்தாரு? கில்லு வந்து மட்டமா விளையாடுற ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு அவரை வந்து டிராப் பண்ணணுன்ட்டு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. In fact one of the Australian former cricketer வந்து you should concentrate on game rather than concentrating on the hair style அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. நீங்க பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவு கெட்ட பேர் வாங்கினார் அவர். ஸோ மொத்தத்தில் வந்து it's a bad selection என்னை பொறுத்த வரைக்கும். ஏ ஒவ்வொரு இதுவும் அனலைஸ் பண்ணாக்க எக்ஸப்ட் ஒன் ஆர் டூ மற்ற எல்லாமே பேட் செலெக்ஷன் மாதிரி இருக்கு.
அந்த ஒன் ஆர் டூ யாருன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
One is Jaiswal. ஆனால் ஜெய்ஸ்வால் வந்து is not going to be இந்த லெவன்னு தோணுது எனக்கு. ஏன்னா கில்ல வைஸ் கேப்டன்சி, ஆமா அது ரொம்ப தப்பு.
பேக்கப் ஓப்பனர்
அது ஜெய்ஸ்வால் தான் பிரைம் ஓப்பனராக இருக்கணும். ஏன்னா எப்படி அது கில் இந்த ரோஹித் ஓப்பன் பண்ணாக்க அதோட ஒரு கேவலம் கிடையாது, ரைட்? அண்ட் மொத்தத்தில் வந்து எவ்ரி திங் is wrong. நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாம் Jadeja எங்கேருந்து வந்தாரு தெரியல. Jadeja எல்லாம் அவுட் ஆஃப் கிரிக்கெட்ன்ற மாதிரி பேர் வாங்கிட்டு இப்போ திடீர்னு வந்து நிற்கிறாருங்க. இதெல்லாம் கோட்டா பேசிஸா என்னன்னு தெரியல. Terrible terrible selection.
Sir, நீங்க மொத்தமாவே வந்து இந்த டீம் செலெக்ஷனே ரொம்ப தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு சொல்றீங்க.
ஆமா,
இதுல நம்ம குறிப்பா சொல்லணும்னா Hardik Pandya, Axar Patel, Washington Sundar இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்கல்ல.
சி Hardik Pandya எஸ் ஓரளவு போலிங் போட்டிருக்காரு, போன வேர்ல்ட் கப்ல நல்லா பண்ணியிருக்காரு. And also is fit. Okay, அதான் முக்கியம், is fit. அதனால வந்து அவரை செலக்ட் பண்ண ரைட். பட் இருந்தாலும் நிதிஷ் ரெட்டி வந்து பேக்கப் வச்சிருக்கணும். அவருக்கு பதிலாக Washington Sundar எடுத்தது ரொம்ப ரொம்ப தப்பு. Washington Sundar is a very very ordinary bowler. Okay, அவர் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், அவர் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் கிடையாது. ஸோ அவர் எப்படி அவர் எடுக்கிறாங்கன்னு தெரியல. அண்டு Kuldeep Yadav உள்ள வந்திருக்காரு, அவரும் ஃபிட்னஸ் ப்ராப்ளம் இருக்கு, அவர் கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆயிருக்காரான்னு தெரியல. பட் மொத்தத்துல biggest blunder I see in this team is missing Varun Chakravarthy.
ஆ, அதான் sir.
Is the best spinner in India.
சொல்லுங்க சார்.
அதான் is the best spinner in India. White பால்ல ப்ரூவ் பண்ணிட்டாரு. அஞ்சு விக்கெட்லாம் எடுக்க ஆரம்பிச்சார் டி டுவெண்ட்டில. இன்னும் ஏன் அவரை ட்ராப் பண்ணாங்க என்னன்னு சொல்லுங்க. அவருக்கு என்ன குறைச்சல்னு சொல்லுங்க. ஃபிட்னஸ் இல்லையா, இல்லைனாக்கா ஃபீல்டிங் சரியில்லையா, என்னன்னு சொல்லுங்க. ஏன்னா because you cannot drop him just like that. Is a fantastic bowler. உலகமே, உலக கிரிக்கெட்டர்ஸ் எல்லாருமே பயப்படுறாங்க அவர் போலிங்கை பார்த்து. அந்த சமயத்தில் அவரை விட்டது தப்பு. அப்புறம் நீங்க வந்து Shreyas Iyer எங்கேருந்து வந்தார் உள்ள? அவர் தான் பன்னின்னு எல்லாருக்கும் தெரியும். இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல அவர் வந்த உடனே ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து ரெண்டு பவுன்சர் போட்ட உடனே ஆல் அவுட்டு உள்ள போறாரு தெரியும். அவரை வந்து எது இத்தனை நாள் எடுக்காம திடீர்னு இப்போ எடுக்கிறாங்க, என்ன விஷயம்? அவர் வந்து இந்த டபுள் ஹண்ட்ரட் ஏதோ அடிச்சாரு இருக்கு, அந்த திரிபுரா மேகாலயா அதோட டபுள் ஹண்ட்ரட் அடிச்சார் போல இருக்கு. அதை வச்சு நீங்க பண்ணா அப்ப Karun Nair வந்து எழுநூறு ரன் அடிச்சிருக்காரு, சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன்ட்டியோ ஏதோ ஆவரேஜ் அவருக்கு. அவர் ஆட்டோமேட்டிக்கா நீங்க செலக்ட் பண்ணிருக்கணும். And technically very strong, very sound batsman Karun Nair, பிரமாதமான பேட்ஸ்மேன் அவர்.
Sir, அதை பத்தி ஒரு அதை பத்தி ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில அதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க செலெக்ஷன் பேனல்ல இருந்து. அஹ், நாங்க செலக்ட் பண்ண எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஃபார்ட்டி ஆவரேஜ் வச்சிருக்கிற பிளேயர்ஸ் தான் பார்த்து நாங்க எடுத்திருக்கோம்.
சார் இந்த ஆவரேஜ்லாம் அப்ப அப்ப டெண்டுல்கர் எடுத்துருக்கலாமே சார், பெட்டர் ஆவரேஜ் வச்சிருந்தாரு சார். நீங்க எந்த காலத்துலயும் ஆவரேஜ் அதை எடுக்கிறீங்க. இப்ப இருக்கிற ஃபார்ம் என்ன? What is the form of Rohit, what is form Kohli, what is Gill, இவங்கெல்லாம் ஃபார்ம் என்ன சொல்லுங்க? ஒண்ணுமே கிடையாது. They are unfit to play international cricket. அவங்கள எடுத்துட்டு நீங்க வந்து ஃபார்ட்டி ஆவரேஜ்னு சொல்லியிருந்தா என்ன அர்த்தம்? That's bad.
KL ராகுலோட பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா நல்லா தானே சார் இருக்கு, பெட்டரா தானே சார் பண்ணிருக்காரு. ஆஸ்திரேலியன் டெஸ்ட் சீரீஸ்ல நல்லா தான் பண்ணிருக்காரு, ப்ரூவும் பண்ணிருக்காரு. ஆஹ் அவரோட பேட்டிங் ஆர்டரை வந்து
KL ராகுலுக்கு KL ராகுலுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. போன வேர்ல்ட் கப் உதப்பட்டதுக்கு KL Rahul தான் காரணம். நீங்க நல்லா திங்க் பண்ணி பாருங்க. அவரோட ஸ்லோ ரன் ரன் ரேட்டை தான் ப்ராப்ளம் உதப்பட்டோம் அகைன்ஸ்ட் ஆஸ்திரேலியா. ஏன்னா நல்லா போய் இந்த ஸ்கோரை வந்து அவர் வந்து நிறுத்தி டாட் பால் கொடுத்து மெய்டன் ஓவர் கொடுத்து அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணார் அவர். அதில் தான் we lost that match இந்த அகைன்ஸ்ட் ஆஸ்திரேலியா, ரைட்? அண்ட் அதனால அந்த ப்ராப்ளம் இருக்கு அவருக்கு, டாட் பால் ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அந்த பேசிஸ்ல இருக்கும்போது அவரை வந்து பிரைம் பேட்ஸ்மேன் பண்ணக்கூடாது. ஓகே, செகண்ட் விக்கெட் நீங்க வச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
செகண்ட் விக்கெட் கீப்பரா தான் ரிஷப் பண்ட்டை எடுத்துட்டு வந்திருக்காங்க. கேஎல் தான் விளையாட போறாரு பிளேயிங்.
ரிஷப் அதெல்லாம் கிடையாது, Rishabh Pant தான் பிரைமரி. KL Rahul லாம் வந்து விளையாடினாக்கா அவ்வளவுதான். அவர் தான் இப்போ ஒரு டோர்னமெண்ட்டே கெடுத்தாரு sir, Australia against Australia twenty twenty three World Cup.
Okay sir.
அதோட இல்லாம பும்ரா வந்து இன்ஜுரி கன்சர்ன் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அ அதை பத்தி கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில ஃபிட்னஸை பார்த்துட்டு அவரு எப்படி விளையாடுவாரு அப்படிங்கிறத சொல்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஷமியும் இப்பதான் வந்து இங்கிலாந்து டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இங்கிலாந்து ஓடிஐயும் விளையாட போறாரு. ஸோ அவரோட ஃபிட்னஸும் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அர்ஷ்தீப் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு ஒரு பவுலரா இருக்காரு, அதாவது இன்ஜுரி கன்சர்ன் இல்லாத பவுலரா. Hardik Pandya கிட்டயே நீங்க வந்து பத்து ஓவர் கொடுத்து வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அவருக்கும் அந்த இன்ஜுரி அவருக்கும் கொஞ்சம் இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க.
ஸோ பேக்கப் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் யாருமே இல்லையே சார், எடுக்கவே இல்லையே சார்.
இல்ல, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். இந்த மாதிரி மூணு ஃபாஸ்ட் பவுலர், நாலுல மூணு பேர் இன்ஜரி ப்ரான்னாக்க கொஞ்சம் டேஞ்சர் தான். ஓகே, அதனால டெஃபினட்டா அது வந்து ஒரு really really worry, right? But நான் என்ன சொல்றேன், அதுக்காக நீங்க ஸ்பின்னர்ஸாக ஸ்ட்ரெங்தன் பண்ணாங்களோ அதுவும் பண்ணல. நீங்க வந்து நாலு ஸ்பின்னர் அரைகுறை சார்.
நாலு ஸ்பின்னர் எடுத்திருக்காங்க.
நாலு ஜடேஜாலாம் ரிட்டையர் ஆன ஆள் போய் பிக் பண்ணி கொண்டு வந்து போடுறீங்க லெவன்ல. ஓகே, அண்ட் Jadeja லெவன்ல விளையாண்டாக்கா Axar Patel is not going to play. Axar Patel is a definitely better bowler, better batsman than Jadeja as on today. So ஜடேஜாக்கு இருக்கிற I think சப்போர்ட்ல வந்து he is coming. That's bad, right? Washington Sundar in my opinion is not international class, right? அது திருப்பி ரிப்பீட்டடாக நான் சொல்லியாச்சு. அவர் அவர் வந்து very very ordinary straight ball bowler. அதனால is no place for him. So டெஃபினட்டாக Kuldeep Yadav எஸ், அவரும் இன்ஜுரி ப்ரான், அவரும் இன்ஜுரியிலேருந்து வந்திருக்காரு. ஸோ அவர் எப்படி விளையாட போடல. வருண் சக்கரவர்த்தியை we miss டெஃபினட்டா அது. பட் ஒரு நல்ல காரியம் என்னன்னாக்கா சிராஜ் எடுக்கல. ஏன்னா அவர் இருந்தாருனாக்கா அவர் மேன் ஆஃப் the match வாங்கியிருப்பார் ஆப்பனண்ட்டுக்கு. எல்லாம் டவுன் the Leg போட்டு ஃபோர் ஃபோர், ஆமா டவுன் the leg போட்டு ஃபோர் ஃபோரா கொடுத்துருப்பாரு அவரு.
O, offer.
But there are other bowlers like Yash Dayal is there. அவரை அவரை பிரேக் பண்ணிருக்கலாம். ஏன்னா பேக்கப்பாக அட்லீஸ்ட் வச்சுக்கலாம்.
முகேஷ் குமார்.
புவனேஷ்குமார் எஸ், இல்ல புவனேஷ்குமார் ஆக்சுவலா வந்து Bhuvnesh Kumar will be a very very useful bowler.
முகேஷ் குமார்.
Mukesh குமாரும் ரொம்ப ஆர்டினரி சார்.
ஏன்னா அந்த நீங்க சொன்ன புவனேஸ்வர் குமாரோட அந்த பவுலிங் வந்து யூஏ கண்ட்ரி அந்த மாதிரி கண்ட்ரில வந்து கொஞ்சம் பவுலிங்க்கு சாதகமா இருக்கும். பால் வந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் மூவ் ஆகும்.
இல்ல இல்ல ஸ்ரீகாந்த் கிளியரா சொல்லியிருக்காரு. அதாவது எங்க வேணுமோ அங்க பிச் பண்ணக்கூடிய ஒரே போலர் புவனேஷ்குமார் தான். ஒன். ரெண்டாவது இன் ஸ்விங்கும் போடுவார், அவுட் ஸ்விங்கும் போடுவார். நியூ பால்ல டெஃபினட்டா ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுப்பாரு. வேற என்ன வேணும் உங்களுக்கு? ஓகே, அண்ட் இந்த இப்ப இருக்கிறவங்களுக்கு வந்து வைடு போடாம போலிங் போடுறதே பெரிய விஷயமா இருக்கு. அந்த மாதிரி சமயத்துல புவனேஷ்குமார்லாம் will be real asset. And Mukesh குமார்லாம் வந்து ஒப்பீனியன், ரைட்? அதனால I am not very
Sir Yash Dayal sir.
sir. Yash Yash Dayal is a good bowler, high arm action, left arm fast bowler. Okay, he would have been a better choice. But problem is Arshdeep Singh இருக்கிறதுனால அவர் எடுக்கல போல இருக்கு. பட் இருந்தாலும் ரிசர்வ்ல வச்சுக்கூடிய bowler our is a good bowler. அவர் எடுக்கல. ஓகே, அண்ட் திருப்பி திருப்பி அது வந்து அதே டீம், அதே இது எல்லாம் டிஸ்கார்டட் பிளேயர்ஸ் எல்லாம் விளையாடுறாங்க. அதுதான் I'm not at all happy. Gill, Shreyas Iyer.
Sir, bowling யூனிட்ல பாத்தீங்கன்னா பவுலிங் யூனிட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப வீக்கா தான் இருக்காங்க இந்திய அணி அறிவிக்கப்பட்ட இந்த ஸ்குவாடை வச்சு பேசும்போது.
ம்
அஹ் ஹர்ஷித் ராணாவையும் வச்சிருக்காங்க ஒரு பேக்கப்பா. மேபி பும்ரா இல்லாத பட்சத்துக்கு ஹர்ஷித் ராணா வந்து ஈக்குவலண்டா இருப்பாரா பும்ராக்கு?
அதான் என்ன சார் கொஸ்டின் இது? சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது.
இல்ல சார், அதான் சார் அவங்க பேக்கப்பா அவர் தான் எடுத்து வச்சிருக்காங்க. சோ
இல்ல இல்ல இல்லை, அதாவது பும்ரா விளையாடலனாக்கா இருக்கிறதுக்குள்ள ஒரு ஆள் வேணும்னு சொல்லிட்டு ஹர்ஷித் ராணா எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான் வழியே. மற்றபடி there is no comparison. One second is, நீங்க திருப்பி திருப்பி ரிட்டையர்ட் பிளேயர்ஸ் தான் சேர்த்துருங்க. வேர் is Jadeja? அவர் உள்ள வர வேண்டிய அவசியமே கிடையாது. Washington Sundar is not at all a spinner. நீங்க அவரை கொண்டு போய் மெயின் ஆல்ரவுண்டரா போடுறீங்க. அதுக்கு பதிலாக நிதிஷ் ரெட்டி எடுத்துருக்கலாம். Is a fast bowling allrounder. So நிறைய பிளண்டர்ஸ் இந்த டீம் செலெக்ஷன்ல. I'm not at all happy.
Sir நிறைய கேள்விகள் இருந்தது. சஞ்சு சாம்சனை எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டும் இருந்தது. நீங்க சொல்ற மாதிரி சூரியகுமார் யாதவ் அவர் மேலேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி அதே மாதிரி Karun Nair இந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து மிஸ் அவுட் பண்ணிட்டாங்களா இந்திய அணி?
Yes, கண்டிப்பா. சரி, சூரியகுமார் வந்து அண்ட் சஞ்சு சாம்சன் ரெண்டு பேரும் கேம்பிள். எப்படின்னாக்க நீங்க Shreyas Iyer அண்ட் கில் இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு முப்பது அடிக்க போறாங்க. ஓகே, வேற இது சூரியகுமாரும் சாம்சனும் என்ன பண்ணுவாங்க, on their days they can thrash the opponent, right? And அப்படியே மெஸ்மரைஸ் பண்ணிடுவாங்க ஆப்பனண்ட்டை. அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அதனால அந்த கேம்பிள் is worth. எப்படி நீங்க ரிஷப் பந்த் டீம்ல வச்சிருக்கீங்களோ, KL Rahul ரிஷப் பந்த்னு பார்த்தாக்க, KL Rahul வந்து ஸ்டெடியா அறுபது பால்ல முப்பது ரன் அடிப்பார். வேற இவர் வந்து ரிஷப் பந்த் வந்து கலக்கிட்டு ஒரு பதினஞ்சு பால்ல முப்பது நாற்பது ரன் அடிச்சுட்டு போயிடுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு gamble. They play well, they play very attacking cricket, attacking batting. So அந்த மாதிரியாவது எடுத்துருக்கலாம். திருப்பி திருப்பி இந்த கில், Shreyas Iyer இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். அண்ட் Karun Nair நான் வந்து நானே பார்த்துருக்கேன் நிறையா அவரை. இப்போ ஃபென்டாஸ்டிக் டெக்னிக் வச்சிருக்கிற பிளேயர் அவர். அதாவது அந்த அவர் வந்து is in very good form இப்போ ப்ரெசன்ட்லி. அதனால தான் ஒரு மேட்ச் கூட அவுட்டே ஆகல அவர். Six hundred and seventy average வச்சிருக்காரு அவர். ஸோ சாதாரண விஷயம் இல்லை அது, இம்பாசிபிள். அந்த மாதிரி ஆறு மேட்ச் ஏழு மேட்ச் அவுட் ஆகாம இருக்கிறது பெரிய விஷயம். ஸோ அவரை விளையாண்டுருக்கலாம் டெஃபினட்டா.
சார் இப்போ
அப்புறம் இன்னொரு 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 batsman I really miss is Tilak Varma.
Absolute brilliant batter. அவர் டி டுவெண்ட்டில வந்து நான் ஒன் டவுன் நம்பர் த்ரீ போறேன்னு கேட்டு வாங்கிட்டு போய் நூறு அடிச்சுட்டு வந்தார். ஓகே, சாதாரண நல்ல பிளேயர், ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிளேயர். திருப்பி திருப்பி இந்த பழைய யூஸ்லெஸ் பிளேயர்ஸ் எடுக்கிறதுக்கு திலக் வர்மாலாம் ட்ரை பண்ணிருக்கலாம். I am not at all happy.
Sir, I C C Champions Trophy அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் நம்ம ஜெயிச்சோம். அதுக்கப்புறம் நம்ம அதை கிட்ட போக முடியல நம்மளால. ஸோ அதை ஜெயிக்கணுங்கிற மோட்டிவ்ல தான் வந்து டீம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. பட் இதுல நிறைய டிராபேக்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த டீம்ல இருந்து ஒரு பிளேயிங் லெவனா நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா யாரை எடுப்பீங்க சார்?
இல்ல, பிளேயிங் லெவனுக்கு வந்து அவங்களே வந்து சதி பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், Rohit Sharma Kohli யே நம்ம ரிட்டையர் ஆகணும், விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் அவங்க ரெண்டு பேரும் எடுத்திருக்காங்க. ஓகே, சரி, ஒரு வேளை அந்த பழைய கிராட்டிடியூட்காக எடுத்திருக்காங்க. வேர்ல்ட் கப் வின் பண்ணி கொடுத்தாரு, அதனால இவர் எடுத்துக்கணும்னு இருக்கிறாங்க போல இருக்கு. நான் அவர் சட்டனா ஓப்பனிங் போறாரு, அவர் அடிக்க போறாரா இல்லையான்னு தெரியல. அவருக்கு பார்ட்னரா Gill is going to be the partner. அது ரொம்ப அநியாயம் அது. ஏன்னா ஜெய்ஸ்வால் இருக்கும்போது கில்லுக்கு இடமே கிடையாது. ஓகே, நம்பர் த்ரீ வர முடியாது, ஏன்னா நம்பர் த்ரீ வந்து கோலி வரப்போறாரு. ஓகே, அண்ட் ஸோ இப்போ இதுதான் ப்ராப்ளம்.
ஸ்ரேயஸ்
நம்பர் அது Shreyas Iyer வந்து அது எந்த விஷயத்துல Shreyas Iyer பெட்டர்னு தெரியல எனக்கு. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் ப்ராப்ளம். அப்புறம் KL Rahul, அப்புறம் பந்த், அப்படியே லைனாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ கில்லுக்கு இடமே இருக்காது. ஸோ வைஸ் கேப்டனை ட்ராப் பண்ணிடுவாங்களா, அதையும் பார்க்கணும்.
வாய்ப்பு இல்லை சார்.
So my eleven best eleven என்னன்னாக்க, Rohit Sharma, Yashasvi Jaiswal, Kohli, K L Rahul or Gill. Okay, அப்புறம் Rishabh Pant, Hardik Pandya, Jadeja, but I want Axar Patel.
Okay okay either Jadeja or Axar.
Okay, instead of Jadeja. இல்ல இல்ல Axar should be there because any day better batsman than Jadeja.
Okay sir.
அதுக்கப்புறம் மூணு fast bowler, Bumrah, Shami and Arshdeep Singh.
Okay
அப்புறம் Kuldeep Yadav ஒரு spinner.
okay sir. நீங்க சொன்னதுலயே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நீங்க சொன்னதுலயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு இன்ஜுரி ப்ரோன் உள்ள பிளேயர்ஸ் சொல்லியிருக்கீங்க.
Eleven, that is my eleven.
குல்தீப், பும்ரா அண்ட் ஷமி. இவங்க மூணு பேரோட ஃபிட்னஸ்மே மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு.
Shami,
சோ இப்ப இந்த அறிவிக்கப்பட்ட ஹர்திக்கு வந்து சம்டைம்ஸ் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு
Hardik விட்டுங்களே. அவர் வந்து சி if he poles, our one தேர்ட்டில நல்லா போடுவார். If suppose he tries one thirty five, one ஃபார்ட்டினாக்கா he will get injured because he will have something called stress fracture. Okay, so அது வந்து எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் கொடுக்கும்போது இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர் வரும். ஸோ அது டேஞ்சர். அது அவர் வந்து மீடியமாக போட்டுருக்கணும். ஃபாஸ்ட் bowling ரொம்ப ஃபாஸ்ட்டாக போடக்கூடாது.
சார். அறிவிக்கப்பட்ட இந்த அணியிலேருந்து இந்தியா வந்து எந்த ஸ்டேஜ் வரைக்கும் போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு சார்?
லாஸ்ட் ஃபோர் போனால் பெரிய விஷயம்.
ஃபர்ஸ்ட் பங்களாதேஷ வின் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கா சார்?
இல்லை, அதுதான் அந்த நாலுல வந்து ரெண்டு மூணு வின் பண்ணாங்கனாக்கா, ரெண்டு வின் பண்ண சான்ஸ் இருக்கு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள்.
நமக்கு ஃபர்ஸ்ட் பங்களாதேஷோட, அடுத்தது பாகிஸ்தானோட இருக்கு.
ஸோ ஆமா, இப்போ ரெண்டு டீம் வந்து போயாகணும். அப்போ பாகிஸ்தான் வந்து ரொம்ப மட்டமாக ஆடிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. அவங்களும் உள்ள ப்ராப்ளம் இருக்கு. And against India they don't do well, right? So அந்த கேப்ல வந்து இந்தியா உள்ள போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் நாலு டீம்ல ரெண்டு ஃபர்ஸ்ட் டூல வர்றது வரலாம், கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா New Zealand வந்து டேஞ்சரஸ் சைட்.
Okay sir. கரெக்ட். ஏன்னா அவங்க வந்து நம்ம கூட இந்த டெஸ்ட் சீரீஸை வந்து கம்ஃபர்டபுளா ஒயிட் வாஷ் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க கப்பையும்.
இல்ல, அவங்க வந்து they will defeat all the good side, but they will lose to bad side, அந்த மாதிரி டைப் அது. மொத்தத்தில் வந்து ஒரு செமிஃபைனல்ஸ் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு சார். ஆனால் அடுத்த ரவுண்டு ஃபைனல்ஸ் போவாங்களான்னு சொல்ல முடியாது.
ஓகே சார், இந்த அணியில வந்து பெஸ்டா நீங்க வந்து பேட்டிங் யூனிட் சொல்லுவீங்களா இல்ல பவுலிங் யூனிட் சொல்லுவீங்களா சார், இல்ல ஸ்பின் யூனிட் சொல்லுவீங்களா?
இல்லை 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 போலிங்ல தான் ஸ்பின் வருது. நான் சொல்றேன், போலிங் வந்து if Bumrah and Shami are fit, then we'll have a good bowling side. Because ஆர்ஷ்தீப்பை நான் சொல்லிகிட்டே இருக்கேன், அவனை மிஸ் பண்ணது தப்பு ஆஸ்திரேலியாக்குன்ட்டு. அவனை வருண் சக்கரவர்த்தி மட்டும் இருந்தானாக்கா இந்த team would have been really complete, okay? ஏன்னா அவன் is a mystery bowler and டெஃபினட்டாக அவன் போலிங் போட்டானாக்கா இந்த நியூசிலாண்ட்லாம் அள்ளி போட்டு போடுவான் wicket. Such a good bowler is.
Okay sir, நிறைய டிராபேக் சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த அணியை தான் அறிவிச்சிருக்காங்க, இவங்க தான் போய் விளையாட போறாங்க.
Correct.
ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய தோல்விகள்ல இருந்து இந்தியா வந்து ஒரு வெற்றி அப்படிங்கிறத நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கறதான் எல்லாரோட ஆசையுமாவே இருக்கு.
அதுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ணலையே.
பாப்போம் சார்.
தோல்வியிலேருந்து முன்னாடி மீண்டு வர்றதுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ணலையே. அதே ஆள் தானே எடுத்திருக்காங்க நீங்க. அதுதானே நமக்கு வந்து எரிச்சலா இருக்கு.
பாப்போம் சார் என்ன நடக்க போகுது.
நீங்க இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க வந்து வருண் சக்கரவர்த்தி, Karun Nair, திலக் வர்மா, இந்த மாதிரி ஆளை எடுத்தீங்கன்னாக்க ஓகே, அவங்க there is a good chance of them scoring and இந்தியாவை மீட் எடுக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்கன்னு. திருப்பி திருப்பி ரோஹித், கோலி இதே ஃபெயிலியர்ஸ் தானே விளையாடுறாங்க போறாங்க கம்ப்ளீட்டா. இந்த ஃபெயிலியர்ஸ் வந்து ப்ரெடிக்டபிள் ஃபெயிலியர்ஸ் ஆயிட்டாங்க. It's not they are out of form, they have got weakness in technique, okay? So டெஃபினட்டா it is not comfortable side.
உங்களுக்குமே நிறைய கேள்விகள் இருக்கு. டீம்ல நிறைய யங்ஸ்டர்ஸ் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், நிறைய பேரை எடுத்திருக்கலாம் அப்படின்னு சஜஷனும் கொடுக்குறீங்க. இப்ப எடுத்திருக்கிற அணி போய் எந்த அளவுக்கு சிறப்பா விளையாடுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.